அளப்பரிய ஆசீர்வாதங்களால் எங்களின் வாழ்வினை நிறைவாக்குகின்ற வல்ல தேவனே, தொழுதும்மை வணங்கி நன்றி பாடுகின்றோம். இன்று உமது பரிவான பார்வை பனை மரம் மற்றும் தென்னை மரம் ஏறி தம் வாழ்வுக்கு தேவையான வருவாயை ஈட்டுவோருக்காக பிரத்யேகமாக ஜெபிக்க விழைகின்றோம். அன்பு தகப்பனே, மிக தொன்மையான மரமேறும் தொழில் செய்து வாழ்கின்ற இம்மனிதர்களின் நிலையை கண்ணோக்கும். உயிரை பணயம் வைத்து உடலை வருத்தி செய்யப்படும் இத்தொழில் இவர்களுக்கு போதிய வருமானமோ சன்மானமோ பெற்றுத் தருவதில்லை. இதில் கிடைக்கும் வருவாய் இவர்களுடைய குடும்ப தேவைகளை நிறைவேற்ற போதுமானதாக இல்லை என்பது வேதனை நிறைந்த விஷயம். இதனால் பலர் கடனாளிகளாகவே வாழ்ந்து வதைப்படுகிறார்கள். போற்றுதற்குரிய ஆண்டவரே, இம்மக்களை ஆசீர்வதியும். இவர்களின் இழிநிலை மாற உமது நீதியின் கதிர்களை மனிதர்கள் மீது படரச் செய்யும். இவர்களுக்கு போதிய வேலை வாய்ப்பும் உரிய வருமானமும் கிடைத்திட வழிவகை செய்யும் பொருட்டு கிராம நிர்வாகம், மாநில அரசு மற்றும் மத்திய அரசுகள் உதவிக்கரம் நீட்டட்டும். மன்றாட்டுக்கு செவிசாயும் இறைவா, ஆமென்.